அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஒரு வார்த்தை 40 வருஷ பாவங்கள் அப்படியே மன்னித்து போட்டது. அது என்ன வார்த்தை? அன்பார்ந்தவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் இவங்களோட காலத்தில் அல்லாஹ் மலையை நிறுத்தாட்டினான், நிப்பாட்டினான். நிப்பாட்டி போட்டு சொன்னான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களோட கூட்டத்து மக்கள் எல்லாரும் இஸ்திக்பார் செய்ய வேண்டும், இல்லையெண்டா நான் மலையை இறக்க மாட்டேன். எல்லா மக்களும் கஷ்டப்பட்டாங்க. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமோட கூட்டத்து மக்கள் எல்லாரும் இஸ்திக்பார் செஞ்சாங்க, ஒத்தரை தவிர, ஒத்தரை தவிர. அதற்கு பின்னர் அல்லாஹ் சொன்னான், மூசாவே அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களோட கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, 40 வருஷம் பாவம் செய்கிறாரு, அவர் இஸ்திக்பார் செய்யலை. அவர் மனசு வருந்தி இஸ்திக்பார் செய்தால்தான் நான் மீண்டும் மலை இறக்குவேன், இல்லை என்றா மலை இறக்க மாட்டேன். அதற்கு பின்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களோட கூட்டத்து மக்கள் மீது கோபம் கொண்டு சொன்னாங்க, எங்கட கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, 40 வருஷம் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறாரு, அவர் ஒன்று இஸ்திக்பார் செய்யணும் அல்லது யாருக்கும் தெரியாமல் ஊரை விட்டே போகணும். அந்த பாவிக்கு விளங்கிட்டு, அந்த பாவிக்கு விஷயம் விளங்கிட்டு, அந்த பாவி அல்லாஹ்விடத்தில் மனம் வருந்தி என்ன செஞ்சாரு? யா அல்லாஹ், நீ என்னை தண்டிப்பதால் உன்னோட கண்ணியம் கூடுவதாக இருந்தால் நீ என்னை தண்டி, என்னை மன்னிப்பதால் உன்னோட கண்ணியம் குறைவதாக இருந்தால் நீ என்னை மன்னிக்க வேண்டாம். இந்த வார்த்தை அல்லாஹ்க்கு ரொம்ப பிரியமான வார்த்தையாகிட்டு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, அப்போ 40 வருஷமா பாவம் செஞ்ச மனிதன் அல்லாஹ் அந்த வார்த்தையை கொண்டு சாலிஹான மனிதராக அல்லாஹ் மாற்றினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, யா அல்லாஹ், அந்த பாவியை நான் காட்டு. அல்லாஹ் சொன்னான், அவர் பாவம் செய்யும் பொழுதே நான் உங்களுக்கு காட்டல, இப்போ அவர் சாலிஹான மனிதராக மாறிட்டார், நான் எப்படி காட்டுவது? அல்லாஹ் ரொம்ப இரக்கமானவன், தாயை விட 70 மடங்கு இரக்கமானவன். சில இமாம்கள் கூறுறாங்க, அல்லாஹுடைய அன்புக்கு எல்லையே கிடையாது, அவ்வளவு அன்பானவன், பாசமானவன்.